நெஞ்சு பதைத்திடும் தலைமுறையை படைத்திடு புதுமுறை என்று தமிழகத்தில் சாதியற்ற மதமற்ற தமிழ் தேசம் படைக்க களமாடிக் கொண்டிருக்கிற எனது தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களையும், உலகமெல்லாம் தமிழர்கள் பரவி இருக்கிறார்கள், ஆனால் தமிழனுக்கு ஒரு நாடு இல்லை, அந்த நாட்டை அடைந்தே தீர்வேன் என்று இன்னமும் களமாடிக் கொண்டிருக்கிற தமிழீழத்தினுடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை வணங்கி, இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த சென்னை வீடியோ ரெஃபர்ஸ் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வீடியோ கலைஞர்களுடைய சங்கத்தின் சார்பாக ஒரு நாள் தங்களை வருத்தி இன்றைக்கு அடையாளமாக உண்ணாவிரதம் இருக்கின்ற இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவர் மரியாதைக்குரிய சரவணன் அவர்களே, செயலாளர் பிரேம்குமார் அவர்களே, பொருளாளர் செல் செல்வம் அவர்களே, இதனுடைய செய்தி தொடர்பாளர் புருஷோத்தமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து விடை விடை சென்றிருக்கின்ற தோழர் ஐயநாதன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, இறுதியாக இந்த நிகழ்ச்சியை முடித்து வைத்து சிறப்புரையாற்றவிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா வீடியோ சரவணன் அவர்களே, கௌரவ தலைவர் அவர்களே, இந்த ஒரு நாள் நிகழ்ச்சியில் தங்களை வருத்தி அமர்ந்திருக்கின்ற இந்த கடுமையான வெயிலிலும் அமர்ந்திருக்கின்ற புகைப்பட கலைஞர்களே, எனது கட்சியின் சார்பாக இந்த ஒரு நாள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஊடக செயலாளர் தோழர் ஜூன் எழிலினியன் அவர்களே, கருத்தியல் பரப்பினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, இயக்குநர் சிபிச்சந்தர் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய Viduthalai selvan அவர்களே, குமரப்பா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒவ்வொரு இயக்கமாக ஒவ்வொரு பகுதி மக்களாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டங்களை பல்வேறு வகையிலான வடிவங்களில் இந்த போராட்டங்கள் முன்னெடுத்து சென்றிருக்கின்றன. கடந்த மார்ச் இருபத்தி ஓராம் தேதி ஜெனீவாவில் மனித மனித உரிமை கமிஷனில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கின்ற அந்த சூழலில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை திருத்த வேண்டும், அந்த திருத்தத்தை இந்தியாவே முன்னெடுக்க வேண்டும், அல்லது இந்தியாவே இலங்கை ஒரு இனப்படுகொலை நாடு, அந்த நாட்டை பொருளாதார தடை விதிக்க வேண்டும், அவர்களை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்கிற திருத்தத்தை கொண்டு வந்து அமெரிக்கா முன்வர வேண்டும் அல்லது இந்தியாவே முன்வர வேண்டும் என்ற இந்த ஒற்றை கோரிக்கையோடு கடந்த மார்ச் இருபத்தி ஓராம் தேதி அந்த நிர்ணயிக்கப்பட்டு போராட்டங்கள் கடந்த இருபத்தி ஒண்ணுக்கு முன்பாக போராட்டங்கள் வெடித்தன. தோழர்களே, பாராளுமன்றத்திலே முன்பு பேசிய நமது தோழர் சொல்லும் பொழுது பாராளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் கடுமையாக எச்சரித்து அந்த கூட்டத்திலே, அதான் இந்தியாவுடைய இதயத்தை ஏறி நின்று பேசியது போல அந்த இதயத்தை இடித்து பேசுவதை போல தலைவர் அவர்கள் பேசினார்கள். தொடர்ந்து சிங்கள அரசுக்கு இந்திய அரசு உதவி செய்தால் தமிழகத்தினுடைய இளைஞருடைய உணர்வு வேறு மாதிரியாக இருக்கிறது. அவர்கள் தனித்தமிழ் ஈழம் கேட்பதை விட தனித்தமிழ் நாடு கேட்கின்ற அந்த கோரிக்கை வலுவாக இருக்கிறது. ஆகவே அந்த உணர்வை நீங்க மதித்து இந்திய அரசு இதுக்கான திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். இருபத்தி ஒருக்கு பிறகு இதனுடைய மாற்றங்கள், மாணவர்களுடைய போராட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இன்றைக்கு நடிகர்கள் சங்கம் கூட இரண்டாம் தேதி மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை நடத்தி வைத்தார்கள், நடத்தி முடித்தார்கள். இப்பொழுது நம்ம அடுத்த கட்ட போராட்டங்களை எப்படி செல்வது, கொண்டு செல்வது? தனித்தமிழ் ஈழம் கிடைக்குமா? இன்றைக்கு எதை நோக்கி நாம் முன்ன முன்னகர வேண்டியிருக்கிறது என்ற கேள்வியெல்லாம் இன்றைக்கு பல்வேறு தரப்பிலிருந்து கேட்கிறார்கள். இருபத்தி ஓராம் தேதி என்ற அந்த கால நிர்ணயம் கடந்து விட்டது. அடுத்த கட்டமான போராட்டத்தை எப்படி முன்னெடுப்பது? எந்த நம்பிக்கையில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆயுத போராட்டத்தை நடத்தி மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாவீரனாக இருந்த பிரபாகரன் அவருடைய போராட்டம் பின்னடைவு ஏற்பட்ட பிறகு எந்த நம்பிக்கையில் இந்த போராட்டங்கள் வெடிக்கின்றன என்றெல்லாம் உளவுத்துறையிலிருந்து கேட்கிறார்கள், மற்ற அதிகாரிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, ஒரு மூன்று சம்பவங்களை சொல்லி இந்த போராட்டம் தமிழர்களுடைய உணர்வு எப்படி இருக்கிறது, ஒன்றரை லட்சம் மக்களை ஈழத்திலே கொன்று வைத்த அந்த கொடுமை, இங்கே தமிழக மீனவர்கள் இருநூத்தி எழுபது பேருக்கு மேலாக தொடர்ந்து கொல்லப்படுகின்ற அந்த கொடுமையை செய்து வருகின்ற இந்த மத்திய காங்கிரஸ் அரசு, சோனியா அரசு, மன்மோகன் சிங் அரசு இன்றைக்கு ஒரு கொலைகார அரசாக, மக்களை கொல்கிற அரசாக, மக்களை காக்க தவறிய அரசாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு இலங்கையை விட இன்றைக்கு இலங்கையை பாதுகாக்கிற ஒரு நாடாக இன்றைக்கு இந்தியா முதன்மை நாடாக இருக்கிறது. அங்கே வல்லாதிக்கம் செய்வதில் சீனாவா அல்லது அமெரிக்காவா என்கிற போட்டியில் இன்றைக்கு அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தில் ஒரு ஆண்மையற்ற அரசாக இன்றைக்கு இந்தியா செயல்பட்டது. ஏதோ இங்கே தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்துவிடும் என்று பயந்துதான் அந்த தீர்மானத்தை இந்திய அரசு ஆதரித்தது. அல்லது வெளிப்படையாகவே அந்த இந்த தீர்மானத்தை இந்திய அரசு சாதாரண உப்புச்சப்பில்லாத தீர்மானத்தை கூட இந்திய அரசு ஆதரிக்க முன்வராத சூழலில் தான் இன்றைக்கு தமிழகத்தில் மாணவர்களும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்களும் தமிழ் தேசிய இயக்கங்கள் போன்ற இயக்கங்களும் இன்றைக்கு முன்னெடுத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருந்தது. இன்றைக்கு ஒரு நாள் அடையாளமாக முதன்முறையாக இந்த புகைப்பட கலைஞர்கள் சங்கம், வீடியோ கலைஞருடைய சங்கம் இன்றைக்கு இந்த ஈழத்தமிழர்கள் போராட்டத்திற்கு களத்தில் நின்று கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த போராட்டம் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கை தமிழகத்திலே இன்னும் இருக்கின்றது. இன்றைக்கு செங்கல்பட்டிலும் பூந்தமல்லியிலும் இரண்டு சிறப்பு முகாம்கள் இருக்கின்ற தோழர்களே, நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் செங்கல்பட்டு சிறப்பு முகாமில் இருக்கிறார்கள்.
பூந்தமல்லியிலே நான்கு ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்திற்கு பிறகு இவர்கள் வந்தவர்களை பொய் வழக்குகளில் கைது செய்து கிரைம் பிரான்ச் போலீசார் கைது சிறைப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு வழிப்பறி கொள்ளையர்களை போல, ஒரு திருட்டு கொள்ளையர்களை போல சி பிரான்ச் போலீசார் ஈழத்தமிழர்களை கொடுமை செய்து அவர்களை இந்த மண்ணிலே அடைத்து வைத்திருக்கிறார்கள். நாம் இலங்கையில் இருக்கிற முள்வேலியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே இந்த இரண்டு முகாம்கள் இருக்கின்றன. இந்த விலங்குகளைப் போல அடைத்து வைத்திருப்பதைப் போல நான்கு ஈழத்தமிழர்களை பூந்தமல்லியில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். சூரியனை கூட ஒரு கம்பிக்குள் இருந்துதான் பார்க்க வேண்டிய கொடுமை இந்த மண்ணிலே இருக்கிறது. இந்த மண்ணிலே தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய கடமைகள் அந்த இரண்டு முகாம்களை இழுத்து மூட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நோக்கி அடுத்த கட்ட போராட்டத்தை இந்த சென்னை வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர் சங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கின்றேன். ஏனென்றால் நம்முடைய கடமை இன்னும் இருக்கின்றது. இந்த ஈழத்தமிழருடைய கோரிக்கை இன்றைக்கு பாருங்கள், தெரு தெருவாக அவர்கள் வந்து வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய வளம் மிக்க அந்த செல்வ செழிப்பு உள்ள அந்த நாடு சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு தெருவில் அவர்கள் மிகவும் கேவலமாக இன்று நடந்து நடத்தப்படுகிறார்கள். காவல்துறையால் அவர்கள் இரவில் கைது செய்யப்பட்டு அவர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். தமிழகத்திலே பெண்கள் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையிலே இன்றைக்கு இருக்கிறார்கள். தமிழக காவல்துறையும் சரி, சி பிரான்ச் அதிகாரிகளும் சரி, இன்றைக்கு வட இந்தியாவிலிருந்து வருகிற பீகாரிகள், மேற்கு வங்காளத்திற்கு இருக்கின்ற வட இந்தியர்கள், ஈரானியர்கள் போன்றவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே சுதந்திரமாக செயல்படுகிறார்கள். ஆனால் நம் தொப்புள் கொடி சொந்தங்கள் இங்கே கேவலமாக கேட்பாரற்று அவர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு இந்திய அரசாக, இந்திய அரசுக்கு வழிமுறைகிற ஒரு அரசாக இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெறுகிறது. இந்த கொடுமையை நாம் தட்டி கேட்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த போராட்டத்தை நாம் அடுத்தடுத்த போராட்டமாக நாம் முன்னெடுக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். எதற்காக, எந்த நம்பிக்கையை நாம் போராடுகிறோம் என்று சொன்னேன். மூன்று காரணங்கள் நமக்கு இருக்கிறது. முன்பாக ஒரு ஒரு காரணத்தை நான் சொல்கிறேன். இன்றைக்கு பாலஸ்தீன், இன்றைக்கு இஸ்ரேலுடைய அந்த மண், பாலஸ்தீனுடைய மண், அந்த மண்ணை இஸ்ரேலர்கள் இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமித்து அந்த மண்ணை இன்றைக்கு ஒரு அரசாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஹிட்லருடைய ஆட்சியிலே இந்த யூதர்களை எல்லாம் கொன்று குவித்துக் கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரேலுடைய அந்த யூதர்களுடைய போராட்டம் மிக தீவிரமாக வெடித்து இன்றைக்கு அவர்கள் இஸ்ரேலிய அரசு ஒன்று உருவாகி மிகப்பெரிய ஒரு நாடாக இன்றைக்கு வல்லமை பொருந்திய நாடாக இன்றைக்கு இருக்கிறது என்றால் மொசாத் என்ற அந்த உளவு நிறுவனம் தான். இன்றைக்கு இந்தியாவிலே ரா உளவு நிறுவனம் இருக்கிறது, மிக கேவலமாக இருக்கிறது. உள்நாட்டு தமிழர்களை, இந்தியர்களை காப்பாற்ற கூட திராணி இல்லாத ஒரு அமைப்பாக இன்றைக்கு ரா நிறுவனம் இருக்கிறது. வெளியுறவு கொள்கையில் கூட அவர்கள் உறுதியாக இல்லை. மிக கேவலமாக என்ன நடக்கிறது, இந்தியனுடைய உணர்வு என்ன, தமிழருடைய உணர்வு என்பதை கூட அவர்கள் தெரியாமல் இன்றைக்கு ரா நிறுவனம் இன்றைக்கு கேவலமாக இருக்கிறது. ஆனால் தன் நாட்டு மக்களை காப்பதற்காக மொசாத் நிறுவனம் மிக தீவிரமாக ஒரு கொலை செய்ய கொலை களம் மிக்க ஒரு நிறுவனமாக இன்றைக்கு இருந்தது. அதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஹிட்லர் அந்த யூத மக்களை கூட கொன்று குவித்த பிறகு அந்த மொசாத் படை திரண்டு ஒரு உளவு நிறுவனம் தொடங்கிய பிறகு அவர்கள் எல்லாம் கூடி பேசி சொன்னார்கள், ஹிட்லர் மட்டும் இந்த காரியத்தை செய்திருக்க முடியாது, ஹிட்லர் கட்டளை கட்டளைக்கு பிறகு ஒரு கட்டளை தளபதி இருக்க வேண்டும், அந்த தளபதி தான் இந்த வேலைகளை யூதர்களை பூரா கொண்டு இருக்க முடியும், ஆகவே அவன் யார் என்று கண்டுபிடியுங்கள் என்று சொன்னார்கள். அவன் தான் அடால்ஃப் அடால்ஃப் ஐக்மேன் என்கிற ஒரு தளபதி. ஹிட்லருக்கு கீழே இருந்த ஒரு தளபதி அவன். அவனை கண்டுபிடிக்க, அவன் எங்கே இருக்கிறான் என்று கண்டுபிடிப்பதற்காக மொசாத் படை தீவிரமாக தேடிக்கொண்டிருந்தது. அவன் ஜெர்மனியில் உள்ள ஒரு நகரத்திலே, ஒரு கிராமத்திலே அவன் இருப்பதை கண்டறிந்து அவனுடைய பையனை காதலிப்பது போல இஸ்ரேலிய ஒரு படை வீரனை அனுப்பி காதலிக்க வைத்து அவனை கடத்தி வந்து இஸ்ரேல் மண்ணிலே அவனை வந்து தூக்கு போட்டு கொலை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்தார்கள் தோழர்களே, இஸ்ரேலிய அந்த ராணுவ வீரர்கள், அந்த மொசாத் வீரர்கள். இது இந்த மண்ணிலே, அந்த இஸ்ரேல் மண்ணில் மட்டுமல்ல, இந்திய மண்ணில் நடந்தது. ஜெனரல் டயரை அவன் நாட்டிலே இங்கிலாந்து மண்ணிலே சென்று சுட்டுக்கொண்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து சுட்டுக்கொண்ட உத்தம் சிங்களுடைய வரலாறை நாம் பார்த்து படித்திருக்கிறோம். இந்த இரண்டு சம்பவங்களுக்கு பிறகு ஈழ மண்ணிலே பல்வேறு காலகட்டத்தில் எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் தனது எதிரியை குறிவைத்து தாக்கக்கூடிய மிகப்பெரிய படையை நடத்தியவர் தான் மேதகு பிரபாகரன் அவர்கள். நான் இரண்டாயிரத்தி எட்டில் ஈழ மண்ணில் இருந்த பொழுது அங்கே வவுனியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடைபெற்றது. தேவரத்தினருடைய அந்த ஈழத்தமிழர்கள் மீது நடத்திய தாக்குதல், மிகப்பெரிய தாக்குதலில் தேவரத்தின காலத்தில் நடந்தது செம்மணி படுகொலை. அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்த ராணுவ தளபதி ஜானக பெரேரா என்கிற ஒரு ராணுவ தளபதி, இன்றைக்கு சரத் பொன்சேகா மாதிரி அவன் ஒரு அசைக்க முடியாத ஒரு தளபதியாக இருந்தான். இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அவன் பொது வாழ்க்கைக்கு வருவதற்காக சந்திரியா கட்சியினுடைய தலைவராக, அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டு அவன் வவுனியாவினுடைய கட்சி அலுவலகத்தை திறந்து வைக்க வரும் பொழுது விடுதலை புலியினுடைய கரும்புலி வரதன் என்கிற அந்த புலி மறைந்திருந்து தாக்கி அந்த ஜானக பெரேராவை கொன்று குவித்தான் தோழர்களே. இன்றைக்கு இந்த தாக்குதல், இந்த வைராக்கியம், இந்த வேகம், இந்த வீரம் இன்றைக்கு அது அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது தோழர்களே. இந்திய அரசு இந்த சம்பவத்தை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு ராஜீவ் கொண்டு ராஜீவ் படுகொலைக்கு பிறகு நீங்கள் செய்த கொடுமை மிக மோசமானது. ஈழத்தமிழருடைய ஒன்றரை லட்சம் தாலிகளை நீங்கள் அறுத்தீர்கள். உங்களுக்கு பிறகு உங்கள் பையன் இருக்கிறான், உங்கள் பிள்ளைகள் இருக்கிறார், அவர்களை காக்கவாது எங்கள் பிள்ளை எங்களுடைய ஈழத்தமிழர்களை நீங்கள் காக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழகம் தனித்தமிழ்நாடை நோக்கி ஒரு கோரிக்கை வைக்க தயங்க மாட்டார்கள். இன்றைக்கு தமிழக இளைஞர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு இந்திய அரசு மீது எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை, மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. இந்திய அரசு இன்றைக்கு ஒரு கேவலமான ஒரு அரசாக இருக்கிறது. நாங்கள் இந்தியர்கள் என்று சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. என்னை விட என் நாடு பெரிது, என் நாட்டை விட என் மக்கள் பெரிது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை போல என் மக்கள் தான் பெரிது, எங்கள் மக்கள் தான் பெரிது, தமிழர்கள் தான் பெரிது என்று நாங்கள் இந்த முன்னெடுக்கிற கோரிக்கையை முன்னெடுத்து இந்த போராட்டத்தை வெகுவாக கொண்டு செல்வோம். இந்த கோரிக்கையோடு ஈழ தமிழகம் கிடைக்கும் வரை அதற்கான நம்பிக்கையை உருவாக்கி தமிழக மக்கள் மத்தியிலே கோரிக்கையை முன்னெடுத்து செல்வோம் என்று முழங்கி இந்த வாய்ப்பளித்த அனைத்து உலகங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.